Erode மாநகர் மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பாக மத்திய அரசின் விலைவாசி உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஈரோடு மாநகர் மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பாக மத்திய அரசின் தாறுமாறான விலைவாசி உயர்வை கண்டித்தும், கற்பூரம், சாம்பிராணி, ஊதுபத்திகளுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பு ஏற்படுத்தியதுடன் பூண்டு விலை ஒரு கிலோ 600 ரூபாய்க்கு விலை உயர்வை ஏற்படுத்திய மத்திய அரசை கண்டித்து மாநகர் மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி ஞான தீபம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஈரோடு மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் திருச்செல்வம் கண்டன உரையாற்றி துவக்கி வைத்தார். மேலும் காங்கிரஸ் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அரசின் விலைவாசி உயர்வை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார்கள்.
இன்று மத்திய அரசாங்கம் நடத்தும் விலைவாசியை கண்டித்து இந்த மீட்டிங்கும் போராட்டமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பூண்டு விலை பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு நிகராக பூண்டு விலை விற்கிறது. பெட்ரோல் டீசல் விலை, மளிகை பொருட்கள் அனைத்திற்கும் பார்த்தீங்கன்னா கிடுகிடுவென விலை ஏற்றம் செய்துள்ளார்கள். அதனால் இந்த மோடி அரசை கண்டித்து இன்று காங்கிரசார் மத சார்பற்ற இந்திய தேசிய கூட்டணி சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த போராட்டம், இந்த விலை குறைவு ஏற்படவில்லை என்றால், குறைக்கப்படவில்லை என்றால் மீண்டும் இந்த போராட்டம் தொடரும் என்று இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நடைபெறும் ஆர்ப்பாட்டமானது தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகிறது. மகிளா காங்கிரஸ் சார்பாக நடைபெறுகிறது. அதன் பிரகாரம் இன்று ஈரோடு மாவட்டத்தில் எங்களுடைய மகிளா காங்கிரஸ் தலைவி ஞானதீபம் அவர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது அத்தியாவசிய பொருட்கள் விலைகள் அனைத்தும் கிடுகிடென உயர்ந்து விட்டது. பூண்டு விலை பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு நிகராக ஏறிட்டனால இன்னைக்கு வந்து அந்த தாலி, அந்த மஞ்ச கயிறுல வந்து பூண்டை கட்டி, தங்கத்துக்கு பதிலா பூண்டை கட்டி நாங்க போராட்டம் பண்றோம். அரிசிக்கு ஜிஎஸ்டி. இந்த ஜிஎஸ்டிங்கிறது வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறப்ப சொன்னாரு, ஜிஎஸ்டினா நாமெல்லாம் என்னன்னு கேட்டா ஜிஎஸ்டினா ஒரு வரிங்கிறோம். ஆனா அவர் தான் கரெக்டா சொன்னாரு. இது வந்து ஜிங்கிறது குஜராத், எஸ்ங்கிறது சர்வீஸ் டாக்ஸ், அதாவது குஜராத் சர்வீஸ் டாக்ஸ்ங்கிறது தான் ஜிஎஸ்டி. இந்த இந்தியா முழுவதும் வசூல் பண்ற ஜிஎஸ்டி ஒரு ரெண்டு முதலாளிக்கு போகுது, ஒன்னு அதானிக்கு, ஒன்னு அம்பானிக்கு. இதை கண்டித்து தான் இன்றைய நடைபெறும் போராட்டம். இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறினால் இந்த போராட்டம் மறியல் என தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். டி திருச்செல்வம், தலைவர், ஈரோடு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி.